தமிழ் அவ்வை வழங்கும் ஒலி மரபு. காகம் கரையும், கிளி பேசும், குயில் கூவும், கூகை குழறும். கூகை அப்படின்னா ஆந்தையுடைய ஒரு வகை. கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரலும், பசு கதறும், நாய் குரைக்கும், பன்றி உறுமும், எருது எக்காளமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உறுமும், பூனை சீறும், யானை பிளிறும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், ஆடு கத்தும், கழுதை கத்தும், பல்லி சொல்லும், தவளை கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும். சிங்கம் முழங்கும் ரெண்டுமே சரிதான். கரடி கத்தும், அணில் கீச்சிடும், குருவி கீச்சிடும்.